முதன் முதலில் திருக்குறள் தமிழில் அச்சிடப்பட்டு 1812ஆம் ஆண்டில் இந்தியாவின் மெட்ராஸில் அச்சிடப்பட்ட திருக்குறளின் பிரதி ஒன்று டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் ஆவணப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பது எங்கள் எல்லோருக்கும் பெருமை. அந்த தகவலை பகிர்ந்து கொண்ட பேராசிரியர் சித்தார்த்தன் மௌனகுரு அவர்களுக்கு நன்றி சொல்லி அடுத்து திருக்குறள் மாநாட்டில் திருவள்ளுவரை நாம் பேச அழைக்கப் போகிறோம். தமிழ்மணி வ. மு. சே. திருவள்ளுவர் அவர்கள் இப்போது உரையாற்றுவார். பல்வேறு தமிழ் பணிகளை தொடர்ச்சியாக ஆற்றி வரக்கூடியவர் தமிழகத்தில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார்.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல மீற பிறர். என்ன அழகா சொல்லுகிறார் பாருங்க. அருமை தமிழ் சொந்தங்களே, மனசுல மாசு இல்லாமல் இருந்தால் போதும் இருக்காரு. இந்த மாசு இல்லாமல் திருக்குறள் மாநாட்டை நடத்தும் அருமை பெருமகன், ஆசிரியர் நிறுவனத்தினுடைய தலைவர், தமிழுக்காக தன் வாழ்நாளை ஒப்படைத்த பெருமகன் ஐயா சாமுவேல் அவர்களுக்கு பலத்த கரவொலி கொடுங்க. அவர் தான் ஆறாவது மாநாடாக இங்கே நடத்துறதுக்கு மூல காரணம். நீங்கள் அதை நடத்துறதுக்கு அவர் மூல காரணமாக இருந்தாலும் கனடா போன்ற நகரங்கள் நடத்துறது மிக கடினம், கடினம், கடினம். அந்த கடினமான பணியை தன் தலைமையில் சுமந்த சிவன் இளங்கோ அதன் துணைவியர் அவங்க ரொம்ப பாராட்டணும். அதனால் சிவன் இளங்கோ அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. எனக்கு லம்போதரன் ஐயா தான் வந்தார். சாந்த சொரூபி, அப்படியே அமைதியான வடிவமாக ஆசிரியர் நிறுவனத்தில் வந்தார். வந்து எங்களெல்லாம் அழைச்சார். அழைக்கும்போது கூட அவருடைய இந்த திருவள்ளுவர் சொன்ன அடக்கத்தினுடைய உருவம் லம்போதரன். எங்கே லம்போதரனை காணோம்? அவர் வந்து எல்லாரும் நாங்கள் வர்றோம், வந்தவொடனே வாயில்ல பர்வீன் உட்பட எங்களை எல்லாம் வரவழைச்சு எங்களை கூட்டிகிட்டு போய் அவங்கள எங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு இந்த அரங்கத்துக்கு அழைச்சி வந்திருக்காரு. அதனால் பெருமக்களே, லம்போதரன், சிவன் இளங்கோ, சாந்தகுமார் மும்மூர்த்தியிலும் நெஞ்சார போற்றுகிறேன், வணங்குகிறேன். இந்த அரங்கம் வந்து எனக்கு என்னுடைய கண் முன்னால் வெள்ளியிலா காணக்கூடிய நட்புகள் இங்கே இருக்குது. இங்கே இருக்கார் பாருங்க அருமை கவிஞர் புகாரி. என்னுடைய நூலை அருமையாக 25 வருஷத்துக்கு முன்னாடி ஆய்வு பண்ணவர் பாருங்க. அற்புதமான மரபு கவிஞர் மாவிளை மைந்தன் 25 வருஷம். ஊடகச்செம்மல் ராஜ்குமார் இருக்கார் பாருங்க. அருமை ஐயா ராஜரத்னம். என் தந்தையர் இங்கே வரும்போது அவருடைய மனைவி நிறை மாத கர்ப்பிணி, அவங்கள வச்சுக்கிட்டு என் தந்தையை வரவேற்ற பெருமை 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இப்படி என் தந்தை வளர்த்த சொந்தங்கள் இங்கே ஏராளமாக இருக்கு. இங்கே நீங்கள் வந்து திருக்குறள் மாநாடு நடத்துறீங்கன்னா அருமை சான்றோர்களே, அருமை தாய்மார்களே, திருக்குறளை எல்லாரும் உச்சத்துக்கு கொண்டு போயிட்டாங்க, உச்சத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இங்க வந்திருக்க பெற்றோர்கள், இங்க இருக்கிற மக்கள்லாம் நீங்க என்ன செய்யணும்னா, அழகா பர்வீன் சொன்னாங்க, அதே கருத்து என்னுடைய கருத்து. திருக்குறள் நம்ம தமிழருடைய மறை. அந்த மறையை நீங்க குடும்பமா இருக்கும்போது ஒரு குறளையாவது நீங்க பிள்ளைகள்கிட்ட பகிர்ந்துக்கணும். பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்வுல எந்த துயரமும் ஏற்படாது. நான் பெருமைக்காக சொல்ல, ஐயன் திருவள்ளுவரை தொட்டவங்க எல்லாரும் உச்சத்துல இருக்கிறாங்க, உச்சத்துல இருக்கிறாங்க. அதனால அருமை பெற்றோர்களே, அருமை தாய் சான்றோர்களே, நீங்க எல்லாரும் வந்து திருக்குறளை உங்க வாழ்வியல்ல கொண்டு வாங்க. நாங்க மேடையில பேசுறதுல எந்த பயனும் கிடையாது, நாங்க பேசிட்டு போயிடலாம். உங்க வாழ்வியல்ல, உங்க குடும்பத்துல, உங்களுடைய உற்றார் உறவினர்கள்ல கொண்டு போனீங்கன்னா இந்த இனம் தழைத்து ஓங்க. திருக்குறள் தொட்டவங்க எல்லாம் உயர்ந்திருக்கிறாங்க. இது நான் சொல்லி தேவையில்லை, பாருங்க நீங்க. அருமை சான்றோர்களே, அருமை சிவன் இளங்கோவர்களுக்கு சொல்லிக்கிறேன், லம்போதரன் அவர்களுக்கு சொல்லிக்கிறேன், ஐயா சாந்தகுமார் இருக்கிறேன், ஐயா ஆசிரியர்களுடைய தலைவருக்கு சொல்லிக்கிறேன். குடி செய்வல் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மடி தற்று தான் முந்திரும் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. நீங்க குடிய உயர்த்த போறேன்னா தெய்வம் வந்து கேட்கும் பவன்ட்ட உனக்கு என்ன வேணும்னு. அதனால இந்த குடியை உயர்த்தக்கூடிய செம்மல்களே, இந்த குடியை மேலோங்க செய்யக்கூடிய ஒப்புரவாளர்களே, இன்னும் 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 குரலை ஓங்கி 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 கொண்டு செல்லுங்கள். இந்த இனம் வாழும், நீங்களும் வாழ்வீர்கள் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.